கொண்டீர்கள் என்று உங்களுக்கு நீங்களே சவால் விடப் போகிறீர்கள். இதன் மூலம் உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கப் போகிறது என்று நீங்களே துல்லியமாக தீர்க்க தரிசனம் கூறப்போகிறீர்கள். இந்த அத்தியாயத்தில் படித்த பிறகு எனக்கு வறுமைதான் வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்களுக்கு வறுமைதான் வந்து சேரும். அதை நீங்கள் தவிர்க்க முடியாது. உங்களுக்கு வேண்டியது செல்வம் என்றால் எவ்வளவு செல்வம் வேண்டும், அது எந்த வடிவத்தில் வேண்டும் என்று முதலிலேயே தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். செல்வத்தை நோக்கி செல்லும் பாதை எது என்று உங்களுக்கு தெரியும். அந்த பாதையில் செல்வதற்கான வழிகாட்டி உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதை பின்பற்றி நடக்க வேண்டும். அந்த பாதையில் நடக்க ஆரம்பிக்கவில்லை என்றாலோ அல்லது ஆரம்பித்துவிட்டு இறுதி வரை செல்லாமல் இருந்தாலோ யாரையும் குறை சொல்வதற்கில்லை. எனவே முழு பொறுப்பும் உங்களுடையதே. நீங்கள் தோல்விகளுக்கு மற்றவர்கள் மீது பழி சொல்வதன் மூலம் நீங்கள் பணக்காரராக ஆக முடியாது. பணக்காரனாக வேண்டும் என்று வாழ்க்கையிடம் வேண்டிக் கொள்ளாமல் நீங்கள் பணக்காரனாக முடியாது. அது ஒரு மனநிலை. அது முழு.